இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெனீவா அடுக்குமாடி குடியிருப்பில் ஆயுதங்கள் கண்டெடுப்பு, போலீசாரை அதிர வைத்த நபர். சுவிஸ் ராணுவ டாங்கி ஆரே நதியில் மோதி மூன்று ராணுவ வீரர்கள் காயம். போலி தொலைபேசி அழைப்பு மூலம் பதினெட்டாயிரம் பிராங்குகளை இழந்த முதியவர். ஜெனீவாவில் கால்பந்து போட்டியில் கலவரம், கோடரியால் தாக்கப்பட்ட பெண். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான ஒப்பந்தங்கள் குறித்து சுவிட்சர்லாந்தில் அதிகரிக்கும் சந்தேகங்கள். ஜெனீவா பார் உரிமையாளர்களின் வேண்டுகோள், செவி சாய்ப்பார்களா அதிகாரிகள்? சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒன்மி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. தொடர்வன விரிவான செய்திகள். சமூக ஊடகங்கள் இளைஞர்களை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை விசாரிக்கவும் தேவைப்பட்டால் கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தவும் சுவிஸ் நாடாளுமன்றம் அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டுள்ளது. பல அரசியல்வாதிகள் சமூக ஊடகங்கள் குழந்தைகள் மீது தீங்கு விளைவிக்கும் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவர்களை பாதுகாக்க நடவடிக்கை தேவைப்படலாம் என்றும் நம்புகின்றனர். பசுமை கட்சியின் உறுப்பினரான செலின் வாழா இளைஞர்களிடையே சமூக ஊடகங்களின் எதிர்மறையான தாக்கம் ஏற்கனவே மற்ற நாடுகளில் நன்கு ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது என்று சுட்டிக்காட்டினார். இந்த கவலைகளை நிவர்த்தி செய்வதில் சுவிட்சர்லாந்து பின்தங்கியுள்ளது என்றும் அதை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் நம்புகிறார். சுகாதார அமைச்சரான எலிசபெத் பாம் ஸ்னைடர் இந்த பிரச்சினை முக்கியமானது என்றும் அரசியல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் என்றார். குழந்தைகள் மற்றும் இளைஞர்களின் வாழ்க்கையில் சமூக ஊடகங்கள் ஒரு பெரிய பங்கை வகிக்கின்றன என்றும் அதன் விளைவுகளை புரிந்து கொள்வது அவசியம் என்றும் ஒப்புக்கொண்டார். சமூக ஊடகங்கள் இளைஞர்களின் மன ஆரோக்கியம், நடத்தை மற்றும் வளர்ச்சி எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை இந்த ஆய்வு ஆராயும். கண்டுபிடிப்புகள் கடுமையான அபாயங்களை காட்டினால் அதன் எதிர்மறை தாக்கத்தை கட்டுப்படுத்த புதிய விதிகளை அறிமுகப்படுத்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலிக்கலாம். சுவிட்சர்லாந்து பெரும்பாலும் நேர்மைக்கு பெயர் போன ஒரு நாடாக கருதப்படுகிறது. ஆனால் பொது போக்குவரத்தில் செல்லுபடியாகும் டிக்கெட் இல்லாமல் பயணம் செய்பவர்களின் எண்ணிக்கை இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் தேசிய கட்டண ஏய்ப்பு பதிவேட்டில் பட்டியலிடப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்த பதிவேடு அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து பதிவு செய்யப்பட்ட மிக உயர்ந்த எண்ணிக்கை இதுவாகும். கட்டண ஏய்ப்பின் நிதி தாக்கம் காரணமாக பொது போக்குவரத்து நிறுவனங்கள் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இருநூறு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை இழக்கின்றன. நாடு முழுவதும் டிக்கெட் விற்பனையை மேற்பார்வையிடும் சுவிஸ் பாஸ் கூட்டணி இந்த அதிகரித்து வரும் எண்ணிக்கைகள் குறித்து கவலை வெளியிட்டுள்ளது. செல்லுபடியாகும் டிக்கெட் இல்லாமல் பிடிபட்ட எவரும் தானாகவே தேசிய பதிவேட்டில் சேர்க்கப்படுவர். இரண்டு ஆண்டுகளுக்குள் அவர்கள் மற்றொரு குற்றத்தை செய்யவில்லை என்றால் அவர்களின் பெயர் நீக்கப்படும். இருப்பினும் மீண்டும் மீண்டும் குற்றங்கள் செய்தால் அபராதம் அதிகரிக்கும். மேலும் கடுமையான வழக்குகளில் குற்றவாளிகள் குற்றவியல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள நேரிடும். கட்டண ஏய்ப்பை குறைக்கவும் பயணிகளுக்கு பணம் செலுத்துவதில் நியாயத்தை உறுதி செய்யவும் போக்குவரத்து அதிகாரிகள் தொடர்ந்து கடுமையான சோதனைகளை செயற்படுத்தி வருகின்றனர்.
ஞாயிற்றுக்கிழமை ஜெனீவாவில் ஒரு உள்ளூர் கால்பந்து போட்டிக்கு பின்னர் ஒரு வன்முறை சம்பவம் நேர்ந்தது. அதில் பதினைந்து வயது சிறுவன் ஒரு பெண்ணை கோடரியால் தாக்கினான். பெர்னெக்ஸில் உள்ள சிக்னல் எஃப்சிக்கும் ஒலிம்பிக் டி ஜெனீவா எஃப்சிக்கும் இடையிலான போட்டியை தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்தது. ஆட்டம் முடிந்ததும் ஒரு சண்டை வெடித்தது. அதை தடுக்க நாற்பத்தி மூன்று வயது பெண் ஒருவர் உள்ளே நுழைந்தார். வாக்குவாதத்தின் போது டீனேஜர் அவளை கோடரியால் தாக்கியதால் சிறு காயங்கள் ஏற்பட்டன. போலீசார் சந்தேக நபரை விரைவாக அடையாளம் கண்டு தாக்குதல் நடந்த சிறிது நேரத்திலேயே அவரது வீட்டில் அவரை கைது செய்தனர். அதிகாரிகள் சிறுவன் மீது குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அவர் சிறார் நீதிமன்றில் வழக்கு தொடரப்படுவார். சம்பவத்தின் முழு சூழ்நிலையையும் தீர்மானிக்க விசாரணைகள் இடம்பெறுகின்றன. சூரிச்சில் உள்ள பெடரல் பாலிடெக்னிக் நிறுவனத்தில் ஆராய்ச்சி திட்டங்களுக்கான நிதி உதவியை குறைப்பது குறித்து அமெரிக்கா பரிசீலிக்கிறது. டொனால்டு டிரம்பின் நிர்வாகத்தின் கீழ் அமெரிக்க அரசாங்கம் ஜெனீவாவில் உள்ள பல ஐக்கிய நாடுகள் சபை அமைப்புகளுக்கான நிதி உதவியை ஏற்கனவே குறைத்த பின்னர் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருக்கிறது. சர்வதேச அமைப்புகள் மற்றும் ஜெனீவாவில் உள்ள ஐரோப்பிய அணு ஆராய்ச்சி அமைப்பு ஊழியர்களைப் போலவே இ டி எச் சூரிச்சிற்கும் ஒரு கேள்வித்தாளை நிரப்புமாறு கேட்கப்பட்டுள்ளது. கேள்வித்தாளின் நோக்கம் பல்கலைக்கழகத்தின் அரசியல் கருத்துக்களையும் அமெரிக்க நிதி உதவி திட்டங்களில் ஈடுபட்டுள்ள ஆராய்ச்சி குழுக்களையும் மதிப்பிடுவதாகும். சம்பந்தப்பட்ட விஞ்ஞானிகளை பாதுகாப்பதற்காக அமெரிக்க அரசாங்கத்தால் எந்த குறிப்பிட்ட திட்டங்கள் மதிப்பாய்வு செய்யப்படுகின்றன என்பதை வெளியிட வேண்டாம் என்று இ டி எச் சூரிச் முடிவு செய்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் உள்ள பல ஆராய்ச்சியாளர்கள் நிலைமை குறித்து கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை என்று அறிக்கைகள் கூறுகின்றன. நாடாளுமன்ற உறுப்பினரும் அறிவியல், கல்வி மற்றும் கலாசார குழுவின் தலைவருமான சைமன் டி போன் மோலின் ஆய்வுக்கு எதிராக பேசியுள்ளார். கல்வி சுதந்திரம் மற்றும் ஆராய்ச்சி சுதந்திரத்தை மட்டுப்படுத்தக்கூடிய அமெரிக்கா விதித்த கட்டுப்பாடுகளை சுவிட்சர்லாந்து ஏற்கக்கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். சுவிட்சர்லாந்தில் போலி தொலைபேசி அழைப்புகள் மூலம் பெருமளவான பணம் சூறையாடப்படும் விடயம் தொடர்ந்த வண்ணமே உள்ளது. இது தொடர்பில் போலீசார் எச்சரிக்கை விடுப்பது மாத்திரமன்றி விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். எனினும் இதுபோன்ற சம்பவங்கள் ஆங்காங்கே இடம்பெற்றுக் கொண்டிருப்பது கவலைக்குரிய விடயமாகவே பார்க்கப்படுகிறது. அண்மையில் இவ்வாறான ஒரு சம்பவத்தின் மூலம் முதியவர் ஒருவர் பதினெட்டாயிரம் பிராங்குகளை இழந்துள்ளார். அந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், புதன்கிழமை நண்பகலுக்குள் கிராபன்டன் கண்டோனல் காவல்துறைக்கு ஏழு மோசடி தொலைபேசி அழைப்புகள் பற்றிய புகார்கள் கிடைத்தன. இந்த சந்தர்ப்பங்களில் மோசடி செய்பவர்கள் உரையாடல் தந்திரங்களை பயன்படுத்தி பணத்தை ஒப்படைக்க மக்களை நம்ப வைக்க முயன்றனர். பெரும்பாலான அழைப்புகள் டாவோஸ் பகுதியில் பதிவாகின. ஒரு சந்தர்ப்பத்தில் டாவோஸில் வசிக்கும் ஓய்வு பெற்ற ஒருவரை வங்கி ஊழியர் போல் நடித்து ஒரு அழைப்பாளரை மாற்றினார். மோசடி செய்பவர் அவரை பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட பிராங்குகளை திரும்ப பெற்று தொடர்பு நபரிடம் ஒப்படைக்கும்படி வற்புறுத்தினார். குடியிருப்பாளர்கள் எச்சரிக்கையாக இருக்கவும் பணம் கேட்கும் தெரியாத அழைப்பாளர்களை நம்ப வேண்டாம் என்றும் காவல்துறை எச்சரிக்கிறது. எந்த ஒரு நடவடிக்கையை எடுப்பதற்கு முன்பு இதுபோன்ற கோரிக்கைகளை நேரடியாக தங்கள் வங்கி அல்லது காவல்துறையிடம் சரிபார்க்க அதிகாரிகள் மக்களுக்கு அறிவுறுத்துகின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
ஜெனீவாவில் உள்ள பார் உரிமையாளர்கள் தங்கள் வெளிப்புற மொட்டை மாடிகளை தினமும் அதிகாலை இரண்டு மணி வரை திறந்திருக்க அனுமதி கேட்கின்றனர். ஞாயிற்றுக்கிழமை முதல் வியாழக்கிழமை வரை நள்ளிரவில் மொட்டை மாடிகளை மூட வேண்டும் என்ற தற்போதைய விதி தங்கள் வணிகத்தை பாதிக்கிறது எனவும் வேலைகளை ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். இரவு நேர இடையூறுகளை குறைக்க வெளிப்பகுதி தெராசு என்று அழைக்கப்படும் மொட்டை மாடி நேரங்களை கட்டுப்படுத்தும் வகையில் ஜெனீவா நகரத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இந்த விதிமுறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் வியாழக்கிழமை இரவுகள் பெரும்பாலும் சனிக்கிழமைகளை விட பரபரப்பாகவே இருக்கும் என்பதை பார் உரிமையாளர்கள் எடுத்துக் காட்டுகின்றனர். இதனால் முன்கூட்டியே மூடுவது அவர்களின் வருவாய்க்கு குறிப்பாக சேதத்தை ஏற்படுத்துகிறது. மாற்றத்தை வலியுறுத்துவதற்கென ஜெனீவா பார் கூட்டமைப்பு தெராச நேரங்களை நீட்டிக்க கோரி எழுநூறு கையொப்பங்களை சேகரித்துள்ளது. அவர்களின் கோரிக்கைக்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கானவர்களை எளிதாக சேகரிக்க முடியும் என்று அவர்கள் கூறுகின்றனர். எது எவ்வாறாயினும் நள்ளிரவுக்கு பிறகும் பார்கள் வீட்டிற்குள் தொடர்ந்து செயற்பட முடியும் என்றும் விதி செயற்படுத்தப்பட்டதிலிருந்து சத்தம் தொடர்பான புகார்கள் கணிசமாக குறைந்துள்ளதாகவும் நகர அதிகாரிகள் வாதிடுகின்றனர். சுவிஸ் ராணுவத்தின் பயிற்சியில் ஒரு காலாட்படை ராணுவ தாங்கி சாலையை விட்டு விலகி பேர்ன் மாகாணத்தில் அமைந்துள்ள உட்டிகன் நகரில் உள்ள ஆரே நதியில் மோதிய போது வியத்தகு திருப்பம் ஏற்பட்டது. வாகனத்துக்குள் இருந்த மூன்று புதிய வீரர்கள் தாங்களாகவே தப்பித்து தொட்டியிலிருந்து வெளியே வரும்போது அலறி அடித்து சென்றதாக நேரில் கண்டவர்கள் தெரிவித்தனர். பின்னர் பொதுமக்கள் அவசர உதவியாளர்களால் அவர்கள் மீட்கப்பட்டு சிகிச்சைக்கென மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்டனர். எட்டு கவச பணியாளர்கள் கொண்ட வாகன தொடரணியில் இந்த விபத்து ஏற்பட்டதாக ராணுவ செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தினார். ஒரு நேரில் கண்ட சாட்சியின் கூற்றின்படி இதுபோன்ற விதியை தவிர்க்க மீதமுள்ள தொடரணி சரியான நேரத்தில் நிறுத்த முடிந்தது. இது ஒரு அதிர்ஷ்டமான விளைவு. ஏனென்றால் வேறு கோணத்தில் மோதல்கள் ஏற்பட்டிருந்தால் உள்ளே இருந்த புதிய வீரர்கள் தப்பிப்பது கடினமாக இருந்திருக்கலாம். விபத்துக்கான காரணத்தை கண்டறியவும் பயிற்சியின் போது ஏதேனும் பாதுகாப்பு நெறிமுறைகள் மீறப்பட்டதா என்பதை மதிப்பிடவும் ராணுவ நீதி அதிகாரிகள் விசாரணை தொடங்கியுள்ளனர். G F S dot Bern என்ற ஆராய்ச்சி நிறுவனம் நடத்திய சமீபத்திய ஆய்வில் சுவிட்சர்லாந்தில் பலர் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான நாட்டின் இருதரப்பு ஒப்பந்தங்களில் இன்னும் நன்மைகளை பார்க்கிறார்கள் என்றாலும் சந்தேகம் அதிகரித்து வருவதாக காட்டுகிறது. பங்கேற்பாளர்களில் ஐம்பத்தி எட்டு சதவீதம் பேர் இந்த ஒப்பந்தங்கள் முதன்மையாக நன்மைகளை தருவதாக நம்புவதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த சதவீதம் முந்தைய ஆண்டை விட ஆறு புள்ளிகள் குறைந்துள்ளது. இது பொது கருத்தில் மாற்றத்தை குறிக்கிறது. ஒப்பந்தங்கள் குறித்த உணர்வுகள் மிகவும் கலவையாகி வருவதாக ஜி எஃப் எஸ் டாட் பெர்னின் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். நன்மைகள் மற்றும் தீமைகள் இரண்டையும் பார்க்கும் மக்களின் எண்ணிக்கை பதினான்கு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக அதிகரித்துள்ளது. கூடுதலாக ஒப்பந்தங்களை முக்கியமாகவோ அல்லது முழுமையாகவோ எதிர்மறையாக கருதும் பதிலளித்தவர்களின் சதவீதமும் இருபது சதவீதமாக சற்று உயர்ந்துள்ளது. ஆதரவு அப்படியே இருந்தாலும் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான சுவிட்சர்லாந்தின் உறவு குறித்த கவலைகள் மற்றும் நிச்சயமற்ற தன்மைகள் அதிகரித்து வருவதை இது காட்டுகிறது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் பல வீடுகளுக்கு பார்சல் வெடிகுண்டுகள் அனுப்பி பரபரப்பை ஏற்படுத்திய நபர் கைதானார். அவரது வீட்டை அதிகாரிகள் சோதனை செய்த வேளை ஏராளமான ஆயுதங்களும் வெடிபொருட்கள் மீட்கப்பட்டன.
ஜெனீவாவில் பட்டேக் பிலிப்பி எனும் கைக்கடிகார நிறுவனம் உள்ளது. அந்த நிறுவனம் மீது கடந்த சில ஆண்டுகளாக துன்புறுத்தல் மற்றும் தொல்லை கொடுத்தல் புகார்கள் அளிக்கப்பட்டு வருவதாக ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இந்நிலையில் அந்த நிறுவனத்தின் பணியாளர்களின் வீடுகளுக்கு பார்சல் வெடிகுண்டுகள் அனுப்பப்பட்டன. அந்த நிறுவனத்தை மிரட்டுவதற்காகவே இந்த பார்சல் வெடிகுண்டுகள் அனுப்பப்பட்டிருக்கலாம் என அதிகாரிகள் கருத்து வெளியிட்டனர். வெடிகுண்டுகளை அனுப்பிய நபரை போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில் அறுபது வயதுடைய அந்த நபர் துபாய்க்கு தப்பி செல்ல முயலும் போது போலீசாரிடம் சிக்கினார். அதைத் தொடர்ந்து அவரது வீட்டை போலீசார் சோதனையிட்டனர். அப்போது அவரது வீட்டில் ஏராளமான ஆயுதங்களும் வெடிபொருட்களும் இருப்பதை கண்டுபிடித்துள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். தற்போது அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சுவிஸ் விமான சேவை நிறுவனம் உள்ளிட்ட பல உலகின் முன்னணி விமான சேவை நிறுவனங்கள் பயன்படுத்தும் ஏர்பஸ் ஏ இருநூற்று இருபது விமானங்களில் பாதுகாப்பு குறைபாடுகள் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விமான போக்குவரத்து அதிகாரிகள் அண்மையில் ஏர்பஸ் ஏ இருநூற்று இருபது தொடக்கம் நூறு மற்றும் ஏ இருநூற்று இருபது தொடக்கம் முன்னூறு விமானங்களுக்கு இரண்டு முக்கியமான பாதுகாப்பு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளனர். இதில் ஏர் பால்டிக், சுவிஸ் உள்ளிட்ட ஏர்லைன்கள் பாதிக்கப்படலாம் என ஏரோ டெலிகிராஃப் தெரிவித்துள்ளது. கடந்த பத்தாம் தேதி முதல் அமலுக்கு வந்த முதல் உத்தரவு விமானத்தின் முக்கியமான உடல் கட்டமைப்புகளில் தவறான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டதை குறிக்கிறது. விமானத்தின் சில பகுதிகளில் நிக்கல் பொருட்கள் பயன்படுத்தப்பட வேண்டிய சில இடங்களில் டைட்டானியம் பொருட்கள் பிழையாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. இது விமான கட்டமைப்பின் வலிமையை குறைத்து விமானத்தில் சேதம் ஏற்படுவதற்கான ஆபத்தை உருவாக்குகிறது. மேலும் எரிபொருள் கசியும் அபாயம் காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐநூறு விமான பயணங்களுக்கு பின்னர் விமானம் முழுமையாக பரிசோதிக்கப்பட வேண்டும். டைட்டானியம் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் உடனடியாக ஏர்பஸுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். மேலும் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை ஏர்பஸ் அறிவிக்கும் என கூறப்பட்டுள்ளது. கடந்த பதினேழாம் தேதி முதல் அமலுக்கு வரும் இரண்டாவது பாதுகாப்பு உத்தரவு விமானத்தின் பயண கைப்பொதிகள் களஞ்சிய பகுதி பாதுகாப்பாக இல்லை என்பதை குறிக்கிறது. இந்த களஞ்சிய பகுதி உரிய பாதுகாப்பு வழிமுறைகளின் அடிப்படையில் கட்டமைக்கப்படவில்லை என உரிய தர பரிசோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் அவசர தர இறக்கத்தின் போது கைப்பை பயண பொதிப்பெட்டிகள் அவ்வளவாக இருக்காமல் பயணிகளை காயப்படுத்தும் அபாயம் இருக்கிறது. இதை சரி செய்ய நீண்ட கால திருத்தம் நாற்பத்தெட்டு மாதங்களுக்குள் மேற்கொள்ளப்பட வேண்டும். எனினும் புதிய பகுதிகளை மாற்றி நிறுவ தேவையில்லை என ஏர்பஸ் தெரிவித்துள்ளது. இந்த பாதுகாப்பு உத்தரவுகளால் Delta Airlines, Air Baltic, Swiss, Korean Air, Air Tanzania, Breeze Airways, Cyprus Airways, Egypt Air, JetBlue, Air Austral, Air France, Iraq Airways, I T A Airways உள்ளிட்ட விமான சேவை நிறுவனங்கள் தங்கள் விமானங்களை பரிசோதித்து திருத்தம் செய்ய வேண்டும். புதிய உத்தரவுகளை நடைமுறைப்படுத்த தயாராகி வருவதாக சுவிஸ் விமான சேவை நிறுவனம் கூறுகிறது. எங்கள் விமானங்களுக்கு தேவையான பரிசோதனைகளை சரியான இடைவெளிகளில் செய்கிறோம். விமானங்களின் தரையிறங்கும் நேரங்களை பயனுள்ளதாக பயன்படுத்தி இந்த ஆய்வுகளையும் விரைவாக செய்து முடிக்க திட்டமிட்டுள்ளோம் என்று சுவிஸ் விமான நிறுவனம் கூறுகிறது. இந்த பாதுகாப்பு மாற்றங்கள் விமான பயணிகள் பாதுகாப்புக்கு மிக முக்கியமானவை என்பதால் அனைத்து விமான நிறுவனங்களும் அவசர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.